அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன மகிழ் மீற அருளாலே அந்தரியொடுடனாடு சங்கரனு மகள் கூற ஐங்கரனு உமையாளு மகிழ்வாக மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உளவேறும் அஞ்சினமும் ஐனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகள் கூற மைந்த மயிலுடனாடி வர வேண்டும் மைந்து மயிலுடனாடி வர வேண்டும். புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோள புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோள பொங்கு கடலுடன் நாகம் சிந்து வர இகல் சாடும் பொன் பரவ கதிர் வீசும் வடிவேலா புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோள பொங்கு கடலுடன் நாகம் சிந்து வர இகல் சாடும் பொன் பரவு கதிர் வீசும் வடிவேலா தண்டரள மணி மார்ப செம்பொனிழில் செடிரோப தண்டமிழில் மிகநேய முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையதில் குடியான தன் சிறுவை தனிமேவு பெருமாளே தன் சிறுவை தனிவேவு பெருமாளே தன் சிறுவை தனிவேவு பெருமாளே.